புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழகத்தில் இரு தினங்களுக்கு கனமழை வாய்ப்பு. அதாவது தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் புதன்கிழமை ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். இது வடகிழக்கு திசையில் நகர்ந்து இருபத்தி நாலு இருபத்தி நாலாம் தேதி வாக்கில் மத்திய வங்கக்கடல் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும். இதன் காரணமாக இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி மூணாம் தேதிகளில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மதுரை, விருதுநகர் மற்றும் தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும், தேனி முதல் கன்னியாகுமரி வரையிலான மேற்கு தொடர்ச்சி மலையின் தென் பகுதியில் ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது என்று சென்னை வானிலை ஆய்வு மையத்தின் இயக்குனர் ப. செந்தாமரைக்கண்ணன் கூறியிருக்கிறார். இதுகுறித்து இன்று செய்தியாளர்களை சந்தித்து அவர் கூறியதாவது: தமிழக பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல சுழற்சியின் காரணமாக கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தமிழகத்தின் பெரும்பாலான இடங்களில் மழை பெய்திருக்கிறது. முப்பத்தி எட்டு இடங்களில் கனமழையும் ஆறு இடங்களில் மிக கனமழையும் பதிவாகியிருக்கிறது. அதிகபட்சமாக நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரத்தில் பதினோரு சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கிறது. வானிலை முன்னறிவிப்பை பொறுத்தவரை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் அநேக இடங்களில், அதற்கடுத்த மூன்று நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்பு உள்ளது. கனமழை கனமழையை பொறுத்தவரையில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், வட உள் தமிழக மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும், கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல் மா உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி மூணாம் தேதிகளில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மதுரை, விருதுநகர் மற்றும் தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும், தேனி முதல் கன்னியாகுமரி வரையிலான மேற்கு தொடர்ச்சி மலையின் தென் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. சென்னை மற்றும் புறநகரை பொறுத்தவரை அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு வாகனம் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். மேலும் நாளை மே இருபத்தி ரெண்டாம் தேதி தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். இது வடகிழக்கு திசையில் நகர்ந்து இருபத்தி ஏழாம் இருபத்தி நாலாம் தேதி வாக்கில் மத்திய வங்கக்கடல் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும். இதன் காரணமாக தமிழக கடலோர பகுதிகளில் மன்னார் வளைகுடா பகுதிகள், குமரி கடல் பகுதிகள், கேரள கடலோரப் பகுதிகள், தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகள் மற்றும் அதனையொட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று வீச வாய்ப்பு உள்ளது. எனவே அடுத்த நான்கு நாட்களுக்கு மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்படுகிறார்கள். மேலும் ஆழ்கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்றுள்ள மீனவர்கள் மே இருபத்தி மூணாம் தேதிக்குள் கரைக்கு திரும்புமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள் என்று பா.
செந்தாமரை கண்ணன் அவர்கள் கூறியிருக்கிறார். மேலும் தமிழகத்தில் நான்கு மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட், மழை கொட்டப் போகுதாம் என்ற தகவலும் மண்டல வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அதாவது கோவை, திருப்பூர், திண்டுக்கல், தேனி ஆகிய நாலு மாவட்டங்களுக்கு அதாவது இன்று மே இருபத்தி ஒன்று ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது. நான்கு மாவட்டங்களில் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என சென்னை வானிலை மையம் தெரிவித்திருக்கிறது. இதுகுறித்து சென்னை வானிலை மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கோவை, திருப்பூர், திண்டுக்கல், தேனி ஆகிய நாலு மாவட்டங்களில் அதாவது இன்று மே இருபத்தி ஒன்று மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது. இந்த நாலு மாவட்டங்களுக்கும் ஆரஞ்சு அலர்ட்டும் விடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது தேனி, தென்காசி, திருநெல்வேலி, விருதுநகர், கன்னியாகுமரி ஆகிய ஐந்து மாவட்டங்களில் மே இருபத்தி மூணாம் தேதி வரை மிக கனமழை பெய்யக்கூடும். சென்னையில் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் சில இடங்களில் மிதமான மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது என்று அந்த அறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது. அதாவது தமிழகத்தில் கோடை மழை ஒன்பது சதவீதம் கூடுதலாக பெய்திருக்கிறது. மார்ச் ஒன்று முதல் இன்று காலை வரையிலான காலகட்டத்தில் இயல்பை விட கூடுதலாக மழை பெய்திருக்கிறது. மார்ச் ஒன்று முதல் வழக்கமாக கோடை மழை நூற்றி அஞ்சு புள்ளி அஞ்சு மில்லி மீட்டர் என பதிவாகும். இந்நிலையில் தற்போது நூற்றி பதினாலு புள்ளி ஏழு மில்லி மீட்டர் அளவிற்கு மழை பெய்துள்ளது என்று அறிவிப்பு செய்திருக்கிறார்கள்.